Cricket player Venkatesh Iyer அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது உங்களுக்கு படங்கள்லாம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, நிறையவே பார்ப்பேன், கூட அதுவும் நம்ம தமிழ் பையன் வருண் சக்கரவர்த்தி தான் இருப்பான். ஸோ அவனுமே நிறைய படம் பார்க்குற ஒரு கேரக்டர். ஸோ சேர்ந்து நிறைய பார்ப்போம். அண்ட் வருண் சக்கரவர்த்தி பயங்கரமான thalapathy fan ஆச்சு. ஸோ thalapathy படங்கள் நிறைய பார்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு, ஆமா அவன் பயங்கரமான thalapathy வெறியன், ஸோ thalapathy படங்களும் நிறைய பார்ப்போம். thalapathy படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச மோஸ்ட் ஃபேவரட் படம் எதுன்னு கேட்டதுக்கு கில்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் நீங்க திருமணம் ஆனதுக்கு அப்புறம் முதல்ல பார்த்த படம் எதுன்னு கேட்டதுக்கு கோட் படத்துக்கு தான் போனோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. தென் வருண் சக்கரவர்த்தி அவர்களோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா, எனக்கு சச்சின் ரொம்ப பிடிக்கும், ரீசெண்டாக கூட ரீ ரிலீஸ் ஆச்சு, பார்க்கலான்னு பார்த்தா நாங்கள் இருக்கிற இடத்துல ரிலீஸ் ஆகல. அண்ட் thalapathy இப்போ லாஸ்ட் படம் பண்றாருன்றது கண்டிப்பா வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா இவ்வளோ வருஷங்களா அவரோட படங்களை பார்த்து என்டர்டைன் ஆயிருக்கும். ஸோ அவர் சினிமா விட்டு போறது ரொம்பவே வருத்தமா இருக்கு. அண்ட் venkatesh iyer பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினி அவர்களோட வெறித்தனமான ஃபேன். பட் ஸ்டில் thalapathy cinema விட்டு போறது வருத்தமா இருக்கு அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. அண்ட் venkatesh ஐயரை இந்த வருஷம் கொல்கத்தா மிகப்பெரிய ஒரு விலைக்கு ஹோல்ட் பண்ணாங்க. பட் ஆனால் அவருக்கு ஒரு பேட் சீசனா அமைஞ்சிச்சு. அண்ட் இந்த விஷயம் பத்தி அவரும் அவரோட அம்மாவுமே ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. அதாவது கொல்கத்தா அவ்வளோ பிரைஸ் கொடுத்தது வந்து எங்களுக்கே தப்பா தான் தெரிஞ்சுது, ஏன்னா அதனால எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸ் எடுக்க முடியாம போச்சு. ஸோ அவ்வளோ பிரைஸ்க்கு ஹோல்ட் பண்ணது தவறு தான் அப்படின்னு மாதிரி இவங்களே ஓப்பனா சொல்லியிருக்காங்க. பட் எவ்ரி இயர் ஐபிஎல்ல காமனா நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. அதாவது ரொம்ப எக்ஸ்பென்சிவா போற பிளேயர் வந்து பெருசா பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ரிஷப் பண்ட் கூட அந்த மாதிரி த்ரூ அவுட் சீசன் கஷ்டப்பட்டாரு. பட் நெக்ஸ்ட் சீசன்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.